ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் எழுந்ததும் தம்பி கொஞ்ச நேரம் சன்லைட்டில் காட்டலாம் அப்படின்னு சொல்லி காட்டிகிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக தம்பிக்கு பார்த்தீங்கன்னா இடையில 1 வீக் இருக்கும்போது ஜாண்டிஸ் வந்துருச்சு. ஜாண்டிஸ்க்காக நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கே வந்து இவங்களுக்கு ஃபோட்டோ தெரப்பியில் ஒரு 2 டேஸ் அட்மிட் பண்ணி அதில் வச்சுருந்தாங்க. ஸோ வெயிலில் காட்டும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரெஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து வெயிலில் போடணுமா. இந்த வெயிலோட அந்த இதுதான் வந்து நமக்கு ஃபோட்டோ தெரப்பியில் ஆர்டிஃபிஷியலாக அவங்க வைக்கிறாங்களாமா. டாக்டரும் சரி நர்ஸும் சரி அவங்க சொன்னது மெயினாக வெயிலில் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. ஸோ வெயிலில் வந்து நம்ம ட்ரெஸ் எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிட்டு வெயிலில் போடணுமாமா. அது வந்து எங்களுக்கு தெரியலை. நாங்கள் வந்து ட்ரெஸ்ஸோட தான் தம்பி ஆக்சுவலாக வெயிலில் போட்டுட்டு இருந்தோம் மார்னிங்கு. அது மார்னிங் ஃபர்ஸ்ட் அந்த பனியில் வருது பார்த்தீங்கன்னா அந்த வெயிலில் வந்து போடக்கூடாது. லைட்டாக அந்த பனி போயிட்டு அதுக்கப்புறம் வரும் பார்த்தீங்கன்னா அந்த வெயிலில் தான் போடணும். அதுக்கப்புறம் வெயில் ரொம்ப சூடாகவும் வர ஸ்டார்ட் ஆயிரும், அந்த வெயிலையும் போடக்கூடாது. பனியாக இருக்கிற டைமுக்கும் அந்த சூடான வெயில் வர்றதுக்கும் ரெண்டுக்கும் மிடில் வரக்கூடிய வெயிலில் மட்டும்தான் காட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவனை கொண்டு வந்து வெயில போட்டுட்டு எல்லாம் அவனுக்கு கொஞ்சம் தலைக்கெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்பவே பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து அது இல்லாமல் கண்ணிலையும் வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்துச்சு. அதுக்கும் வந்து செக் பண்ணிட்டு நாங்கள் ட்ராப்ஸ்லாம் ஊற்றிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு பக்கம் வந்து குழந்தை பிறந்துச்சுன்னு ஒரு சந்தோஷம் இருந்தால் இன்னொரு பக்கம் கண்ணில் கொஞ்சம் இஷ்யூஸ், அதுக்கப்புறம் இந்த ஜாண்டிஸ் ப்ராப்ளம் அது இதுன்னு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 1 மந்த்துக்கு மேலே படாத பாடு படுத்திருச்சு. அதனால மார்னிங் அவனை ரெடி பண்ணிட்டு ஐ ட்ராப்ஸ் கொடுக்கறது, அதுக்கப்புறம் இந்த விட்டமின் ட்ராப்ஸு இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து, அதெல்லாமே கொடுத்தோம். அதுக்கப்புறம் மார்னிங்கே பார்த்தீங்கன்னா Nurse வந்திருந்தாங்க செக் பண்ணுறதுக்கு, அதாவது தம்பியை செக் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் என்னையும் செக் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க.
சும்மா ஒரு வேளைக்கு மட்டும் போடுங்க.
ஆ.
போட்டுட்டு அங்கே கல் மாதிரி விடக்கூடாதுப்பா. இது மாதிரி கெட்டி சேரக்கூடாது. இப்படி கெட்டி சேர்ந்தால் அப்படியே உள்ளே இன்ஃபெக்ஷன் ஆயிரும். அப்படியே போட்டு நல்லா தடவி விட்டுருங்க.
தடவி விட்டுருவீங்களா?
அது அந்த கெட்டி சேர்ந்துருக்குல்ல, இது அப்படியே உள்ளே இன்ஜுரி மாதிரி போயிடும்.
தடவி
பவுடர் வந்து கெட்டி சேரக்கூடாது.
உனக்கு காலுக்கு போடு. ஆமாம் ஆமாம், பவுடர் வந்து கெட்டி சேரக்கூடாது. உனக்கு கால் மேலே வச்சு பார்க்கலாம்.
இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்கக்கா.
நேற்றுக்கு
மொத்தமாக கெண்டைக்கால் கணங்கால் எல்லா காலும் வீங்கி கிடந்துச்சுங்க.
அடுப்புல என்ன இருக்குன்னு பாரு.
அடுப்பு ஒன்றும் இல்லை.
டீ அக்காக்கா டீ.
ஐயோ வேண்டாம் வேண்டாம் அம்மா, நீ தடுப்பூசி நேரமே போகணும். போய் எடுத்துட்டு சாயந்தரம் ஒருக்கா வரும்.
நடந்து வந்தீங்களா?
இல்லை சார்,
இல்லை இல்லை, அப்பாவோட வண்டியில் வந்தேன்.
அப்படியா?
ஒருக்கா போய் காமிச்சிட்டு வந்துடுறீங்களா சுவாதி?
கத்திரியெல்லாம் முடிச்சு போட்டு சொல்லுங்கப்பா.
இப்படி நம்ம அமுத்துறப்ப குழி மாதிரி போகக்கூடாதுடா. பத்தியா போகுது பத்தியா?
இது என்ன பண்ணுதுங்க? இது என்ன பண்ணு?
இது வந்து புரோட்டீன் லெவல் வந்து சுகரில் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும்ப்பா. அப்படி இருந்தால் சடனாக வந்து உங்களுக்கு கிடினஸ்ஸு, வாமிட்டிங் இப்படி ஏதாவது ஒரு சென்சேஷனை கொடுத்துட்டே இருக்கும்.
அது இது
ஒரு நல்ல நார்மலாகவே ரியாக்ட் பண்ண முடியாது. இருக்க இருக்கதான் அப்படி ஆகும். நமக்கு உடனே சடனாக அந்த ரியாக்ஷன் காட்டாதுப்பா. இருக்க இருக்க உனக்கு ஒரு மாதிரி சோர்வாக டயர்ட்னஸாகவே.
நல்லா ரொம்ப டயர்டாக டைட்டாக வீங்கிருந்துச்சுங்கக்கா.
இப்ப பரவாயில்லைங்களா?
இப்போ வந்துட்டு வத்திருச்சு சுத்தமாக.
இங்கே முட்டி வரைக்கும் இருந்துச்சு.
நீ நடந்து கொடுக்குறியா?
ஆ, நடக்குது.
ஆ, நடந்துக்கலாமே, எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
கால் இப்படி எங்கே டெலிவரிக்கு பின்னாடி இப்படி வீங்கக்கூடாதுப்பா, அதுதான் பிரச்சனை.
ஆமாம்,
ஆனால் அங்கே டாக்டர் வந்துட்டு நல்லா வீங்கி தான் வத்தோம் அப்படின்னாங்க.
அப்படின்னாங்க. இந்த சொரக்காலாம் கொஞ்சம் நல்லா செஞ்சு கொடுங்கம்மா.
சொரக்காய் சேர்த்திருக்குதுங்க. சொரக்காய், வெள்ளரிக்காய், தர்பூசணி பழம் எல்லாமே சேர்த்திக்கிட்டு இருந்துச்சு.
சொரக்காலாம் அதெல்லாம் செஞ்சு கொடுங்க. காலை இப்படி உயர்த்தியே வச்சிரு சுவாதி, கீழே நீ தொங்க போட்டே உட்காரக்கூடாது.
ஆ ஆ சரி.
அது மாதிரி சோபாவில் உட்காந்தாலும் கட்டலில் உட்காந்தாலும் காலை எலிவேட் பண்ணி 2 பில்லோ வச்சு எலிவேட் பண்ணி உட்காருங்க.
ஆ ஆ சரி.
சும்மா தொங்க விட்டே உட்காராத.
ஆ சரி.
தண்ணி நிறையா குடி.
ஆ அதெல்லாம் குடிச்சு.
உட்காந்தே இருக்கக்கூடாது, நடந்துக்கிட்டே இரு உள்ளேயே.
அதெல்லாம் நடக்கிறா அப்படி.
ஆ அது வேலையெல்லாம் பண்ணிட்டு தான்க்கா இருக்கேன்.
இப்படி செஞ்சு பாரு ஒரு 2 நாளைக்கு.
ஆ
இப்படியே இருந்துச்சு அப்படின்னா நீ ஒரு கன்சல்டேஷன் மட்டும் போயிட்டு வந்துருப்பா.
ஆ சரி.
சரியாப்பா? 42 நாளைக்கு அப்படிதான் பாரு பாரு, இப்படியெல்லாம் செஞ்சு பாருப்பா.
இன்னும் 2 நாளைக்கு பார்க்கலாங்க.
பார்த்துட்டு கொஞ்சம் வத்துற மாதிரி இருந்துச்சுன்னா விட்டுருங்க.
ஆ
உங்களுக்கு பிறக்கிற அன்னைக்கு கூட இப்படி கால் வீங்கல.
இல்லைன்னா
அதுக்கப்புறம் தான்
வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துதான் வீங்கிச்சு.
அதுக்கப்புறம் தான் வீங்கும். அதுக்கப்புறம் தான் வீங்கக்கூடாதும்மா, அதுதான் பிரச்சனை. இப்போ முன்னாடி வீங்கினா கூட அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதுக்கு பின்னாடி வீங்குனா அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அதுக்கு தான்.
யார்ட்டையும் காமிக்கவெல்லாம் இல்லைங்க. உங்கள் கூட தான் காமிச்சிருக்கிறேன், வேறு யார்ட்டையும் நான் காமிக்கல.
யாருக்கிட்ட காமிக்கிறியோ இல்லையோ, நீ என்கிட்ட காமிச்சுதான் ஆகணும்.
இல்லை இல்லை, கால் வீங்கிருக்குன்னு சொல்கிறேங்க.
அதை கால் வீக்கத்தை தான் சொல்கிறேன் மெயினாக.
ஒவ்வொருத்தர் பார்த்தாங்கன்னா என்ன இப்படி வீங்கிருக்குதுன்னு கூட சொல்லுவாங்க.
அதாவது என்னடானா, நாங்கள் வந்து 42 நாளைக்கு உங்களை கண்காணிக்கிறதப்ப நாங்கள் அந்த பிக்மி நம்பர் கொடுக்கறதுக்கே ஒரு பெனிஃபிட் இருக்கும். அந்த பிக்மி நம்பர் வந்து கொடுக்கறது சாதாரணம் இல்லை. after delivery உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு தான் நாங்கள் கொடுக்கறதே.
ஆ சரி
அதனால மெயினாக நான் வந்து பிஎன் விசிட் பார்க்குறது இதைத்தான் வந்து பார்ப்பேன். பார்த்தா அந்தந்த டாக்டரை நீங்கள் கன்சல்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. நான் பயப்படுத்துறதுக்காக சொல்லலை.
சரி சரி.
இதெல்லாம் இல்லாமல் நீ பார்த்துக்கோ.
ஓகே.
நீயே ஹோம் ரெமடியாக ஏதாவது பண்ணுற மாதிரி இப்படியெல்லாம் எக்ஸசைஸ்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதாவது இந்த தண்ணி சுடு தண்ணியெல்லாம்
அதை பண்ணிக்க.
சுடுதண்ணி ஒத்தனம் கொடுக்குதுங்க.
கொடுப்பாங்க.
அது கூட கொடுங்க. தலைவலி, தலை சுத்தல் மாதிரி, நெஞ்சு
ஆ
அதெல்லாம் எதுவுமே இல்லைக்கா.
எரிச்சல்
எல்லாம்
ஆ
அப்படிலாம் எதுவும் இல்லைல்ல?
நார்மலாக தான் இருக்கு.
அப்போ சரி.
ஒன்றும் இல்லைங்க. இந்த இப்படித்தான் வெளியே போனால் அழுகுவேன், கல்லாட்டம் இருக்கிறது.
அப்போ நீ அது கொஞ்சம் பால், தாய்ப்பால் மட்டும்தான் நம்ம கொடுக்குறாங்க. செரிமானம் ஆகிறதுக்கே 3-4 நாள் ஆகும்.
அது அப்படியா?
அதனால தான் அப்படி. ஆமாம், தாய்ப்பால் செரிமானத்தன்மை 3-4 நாள் லேட்டாகவே ஆகும். அதனால மோசன் அப்படி தான் போகும் குழந்தைங்க. அது நார்மல் தான், ஒன்றும் பயப்பட வேண்டாம். வேறு ஏதாவது தொந்தரவு இல்லைல்லப்பா?
வேற எதுவும் இல்லைக்கா.
அவங்க பிபி வந்து பார்த்தாங்களா நேற்று?
ஆ
நேற்று பார்த்தாங்கக்கா.
சரி சாமி.
118
சாயந்தரம்
சாயங்காலம் டீ சாப்பிடுங்க.
85.
இல்லைம்மா, இன்னைக்கு தடுப்பூசி எல்லாம் குழந்தைங்க எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இன்னைக்கு.
ஆமாம்.
ஸோ நர்ஸ் வந்து எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் எப்பவும் போல் பால் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஜாலியாக தம்பி கூட விளையாடிட்டு இருந்தோம்.
அம்மா வந்துட்டாடா தங்கப்பையா கண்ணுறங்கு.
இங்க மொதலுக்கு பாடுறாருல.
ஆறாரோ ஆரிராரோ பசிக்குதாடி தங்கப்பையா.
அப்புறம் என்ன பாடின அத்தை மாமன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா பைத்தியக்காரப்ப.
அதுக்கு என்ன பண்றது, பசிக்குதா பையனுக்கு போ பொண்ணு கூப்பிட்டான்ல.
குழந்தை வந்ததுக்கு அப்புறமா அந்த வீடே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே சேஞ்ச் ஆயிரும் மாட்டிருக்குது. என்னதான் பிஸியாக வந்து நிறைய வேலையும் இருக்குது, நம்ம குக் பண்ணணும், குழந்தையோட துணியை துவைக்கணும், எல்லா வேலையும் நமக்கு இருக்கும். இருந்தாலும் வந்து நல்லா கொஞ்சம் ஜாலியாக விளையாடிட்டு இருக்கிறது அது ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது. குழந்தைய வச்சுட்டு இருக்கும்போது ரொம்ப வந்து நம்ம பக்கத்துலேயே வச்சு பழகணும்னா நம்மளை விட்டு வந்து தள்ளியே இருக்காது. நம்ம லைட்டாக தூங்கிட்டு இருக்கும்போது எழுந்துச்சுன்னா கூட அழுகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பெட்ல வந்து நாங்கள் தம்பியை படுக்க வச்சுட்டு சைடில் நாங்கள் உட்காந்து டிவி பார்த்துட்டு ஏதாவது வந்து வேலை பார்த்துட்டு இருப்போம். ஏன்னா ரொம்ப வந்து எப்பவுமே பக்கத்துலயே வச்சுட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால நம்ம கொஞ்சம் தள்ளி உட்காந்து நம்ம பார்த்துட்டு இருக்கலாம் குழந்தைய. இது தூங்கும் போது மட்டும்தான் அவங்க வந்து கொஞ்சம் எழுந்திரிச்சிட்டாங்கன்னா நம்ம ஜாலியா போய் ஏதாவது விளையாட்டு காமிச்சிட்டு அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம். மார்னிங் பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸ் தான். அதாவது அப்போ இருந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தது தான். நான் வந்து ஃபாலோ பண்ணதை உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து ஒரு காரச்சட்டியில தீ வந்து போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. அந்த தீயில வந்து இப்போ என்னென்ன ஆட் பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் சாம்பிராணி இருக்குதுல்ல, அது வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பூண்டோட தோல் இருக்குல்ல, அது கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா வேப்பெண்ணெய் இருக்குதுல்ல, வேப்பெண்ணெயை கொஞ்சமா இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நார்மல் டெலிவரி ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது. நார்மல் டெலிவரி ஆனவங்க ஸ்டிச்சஸ் போட்ட இடத்துல வந்து இந்த புகை படுற மாதிரி நீங்க கொஞ்ச நேரம் இது பக்கத்துல நின்னீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமா ஸ்டிச்சஸ் வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது அந்த காலத்துல இருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம்னு சொல்லிட்டு எனக்கும் டிப்ஸ் சொன்னாங்க. ஸோ நான் ஃபாலோ பண்ணேன். ஸோ உங்களுக்கு தேவைன்னா நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு நட்ஸ் பவுடர் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இது உங்களுக்கு டெலிவரி ஆனதுக்கு அப்புறமா நீங்க சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியா இருக்கலாம். ஒரு ஃப்ரை பேன்ல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கப் பாதாம், ஒரு அரை கப் முந்திரி, அரை கப் பிஸ்தா. எதுல மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதே கப்ல எல்லாத்தையும் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த நட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா லைட்டா மிக்சியில போட்டு பல்ஸ் பண்ணி எடுத்து சேர்த்திக்கோங்க. இதை லைட்டா ஃப்ரை பண்ணி விட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு ட்ரை கிரேப்ஸ் எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்திட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சு மறுபடியும் அதே ஃப்ரை பேன்ல ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. அதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு பம்கின் சீட்ஸு, ஒரு ஸ்பூன் வாட்டர்மெலன் சீடு, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்திக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா, இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு நல்லா இதை வந்து ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அது ரோஸ்ட் ஆனதுக்கு அப்புறமா 5-6 வால்நட்டையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சம் நெய் சேர்த்திக்கோங்க. இப்போ இதில் ஒரு 15 to 20 டேட்ஸை நல்லா சீடு எடுத்துட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க மிக்சி ஜாரில் போட்டு. இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. டேட்ஸ் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறோம்ல நட்ஸு, அதுக்கப்புறம் சீட்ஸ் எல்லாமே அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஆற வச்சுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு 2 ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா போதும். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மில்க் சப்ளை இருக்கும். அதுக்கப்புறமா நமக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கன்னா. ஈவினிங் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து பர்த்டே, அதனால கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கட் பண்ணிட்டு இருந்தோம்.
இவ பால் மட்டும் தான் கொடுப்பா. என்ன நம்மளை வச்சிருக்கோம் இன்னைக்கு?
வாயாத படுத்துக்கோ, படுத்துக்கோ.
யார் வெட்டுறது? உங்க அம்மா தானே வெட்டணும்.
என் பையன்
ம் ம் ம்
வெட்டுறாடே.
அது ஆன்ல இருக்கா?
அவனை அப்படியே திருப்பு.
திருப்பி அவனை கையை பிடிக்க சொல்லு.
நீ வந்து வெட்டு வா.
ஆ பையன் வெட்ட சொல்ல.
பையனையும் புடிச்சுக்கோ.
எனக்கு
நீ பையனுக்கு வாங்கிக்கோ கையில. அடே, ஏன்டா கை தட்டி சுத்துற?
கேக் வெட்டுறதா?
வா வா.
வாடா.
எனக்கு கொஞ்சம் நீ வெட்டு எனக்கு.
நீ உங்க பெரியம்மா பிறந்த நாள்டா, வாடா.
அருவா ஏ வாங்க ரெண்டு பேரும். யார் வரா?
சந்தோஷம்.
மாப்பிள பிசிக்ஸ் புக்கு தூக்கிட்டு வர்றேன்.
புடி.
மாப்பிள்ளை நீ இந்த பக்கம் வந்து நில்லு. எல்லாத்தையும் மறைச்சிடு.
ஓ, இவனுக்கு மறையறானுங்களா?
ஆ.
வெறி குஞ்சனுங்க, தள்ளி உட்காருங்க வெறி குஞ்சனுங்களா.
என்ன
அவனெல்லாம் வெட்ட மாட்டியா?
ஐயோ போச்சு பையன்.
அவன் கழுத்துல கொண்டு போய்
அம்மாய் கழுத்துல வைடா.
செயினை கொடு முதல்ல. செயினை கழட்டு.
அவன் பிடிக்க மாட்டியா? நீங்க வெட்டுங்க.
பிடிக்க மாட்டான். அவன் எப்படி பிடிப்பான்?
பிடிப்பேன். ஆ
போச்சு.
போச்சு.
சரி.
கொடு பையனை. நான் அங்க வெட்டி வச்சதுல அதை எடுத்துக்கிறேன் நானு.
போதுமா?
போதும்.
இந்த சாக்லேட்.
உன் பையன் கொடுக்கல.
அவன் திங்கும் போது வருவான். அவன் எல்லா கேக்கையும் வாங்கி சாப்பிடுவான். நம்ம கூட தர மாட்டான் சாப்பிடும்போது.
ஒருத்தர் கொடுப்பேன் பொண்ணுங்களுக்கு.
சாரிடா. அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. நம்ம மறுபடியும் இன்னொரு ஒரு வீடியோல பார்க்கலாம்.